எச் மருத்துவமனை சார்பில் கோவை வீரியம்பாளையத்தில் ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்று எட்டு கோடி மதிப்பீட்டில் புதிய மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டிடம் திறப்பு விழா கேஎம்சிஎச் தனது சமூக கடமைகளில் ஒரு பகுதியாக வீரியம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி நடுநிலை பள்ளிக்கு புதிய கட்டிடத்தை கட்டிக் கொடுத்துள்ளது பள்ளி மாணவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் இரண்டு கோடியே பதினெட்டு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இக்கட்டிடத்தில் ஏழு வகுப்பறைகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனியே கழிவறைகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளது கே எம் சிஹெச் மருத்துவமனை தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி தாம் வசிக்கும் வீரியம்பாளையம் அரசுப் பள்ளி மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு உதவிடும் வகையில் தொடர்ந்து சமூக சேவைகள் ஆற்றி வருகிறார் அதன் அடிப்படையில் சில வருடங்களுக்கு முன்னர் அதே பகுதிக்கு பல உதவிகள் செய்துள்ளார் இந்த புதிய பள்ளி கட்டிடத்தின் திறப்பு விழா நவம்பர் பத்தாம் தேதி நடைபெற்றது கோயம்புத்தூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி பா ராஜ்குமார் புதிய பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தார் கோயம்புத்தூர் மாநகராட்சி மேயர் க ரங்கநாயகி ராமச்சந்திரன் கோயம்புத்தூர் மாநகராட்சி ஆணையாளர் மா சிவகுரு பிரபாகரன் மற்றும் கோயம்புத்தூர் மாநகராட்சி துணை மேயர் ரா வெற்றி செல்வன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர் கே எம் சி எச் மருத்துவமனை தலைவர் மற்றும் நிர்வாக இய டாக்டர் நல்லாஜி பழனிசாமி தலைவர் டாக்டர் தவமணி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விழாவில் உரையாற்றிய டாக்டர் நல்லாஜி பழனிசாமி கல்வி மற்றும் சமூக முன்னேற்ற பணிகளில் கே எம் சி எச் தொடர்ந்து அக்கறையுடன் பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருகிறது அதில் சமீபத்தில் கோவை மாவட்டம் வடமுதுரை மற்றும் கழிக்க நாயகன்பாளையம் ஊராட்சி பகுதியில் ரூபாய் எழுபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய பள்ளி கட்டிடம் ஈரோடு மாவட்டம் நல்லாம்பட்டியில் ரூபாய் இரண்டு கோடியே பதினோரு லட்சம் மதிப்பில் புதிய பள்ளி கட்டிடம் கோவை மாவட்டத்தில் அமையவுள்ள உலகத்தர கிரிக்கெட் மைதானத்திற்கு ரூபாய் ஒரு கோடி நிதி உதவியும் வழங்கப்பட்டுள்ளது என்றும் இம்முறையான சமூக பணிகள் செய்வதன் மூலம் மாணவர்கள் தரமான கல்வி பெறுவதற்கும் அவர்கள் முன்னேற்றத்திற்கும் உதவிகரமாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டார் மருத்துவமனை செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி கூறுகையில் ஆசிரியர்களும் மாணவர்களும் இந்த வசதிகளை சிறந்த முறையில் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் சமூக கடமை நிதியினை பிற்பட்ட பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு செலவிடுவதை முன்னுரிமையாக கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்